உடுமலை பகுதியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மண்பானை உற்பத்தி செய்யும் பணிகள் தீவிரமடைந்துள்ளது. தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாட்டை வெளிப்படுத்தும் பொங்கல் பண்டிகை தை மாதம் முதல் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்போது உழவு தொழிலுக்கு ஆதாரமாக உள்ள கால்நடைகள் மற்றும் சூரிய பகவானுக்கு பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து புதுப்பானையில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது தமிழர்களின் மரபாகும். பொங்கல் பண்டிகைக்கு சில நாட்களே உள்ள நிலையில் tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள பள்ளப்பாளையம், பூளவாடி, பூக்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பொங்கல் வைக்க பயன்படுத்தப்படும் மண் பானைகள் உற்பத்தி பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆனால் மந்தமான வானிலை நிலவுவதால் பானைகளை காய வைத்து பக்குவப்படுத்தி வடிவமைப்பதில் தடங்கல்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதுகுறித்து பள்ளப்பாளையத்தைச் சேர்ந்த மண்பாண்ட உற்பத்தியாளர் குப்புசாமி கூறுகையில், பல்வேறு விதமான வடிவங்களில் பொங்கல் பானைகளை உற்பத்தி செய்து வருகின்றோம். முன்னோர்கள் காலத்தில் இருந்தே புதிய பானையில் புதிய அரிசியை இட்டு பொங்கல் இடுவது வழக்கம். இதனால் தலைமுறை தலைமுறையாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றோம். ஆனால் மண்பானையில் பொங்கல் இடும் கலாச்சாரம் மறைந்து குக்கரில் பொங்கல் வைக்கும் நிகழ்வு வந்துவிட்டது. எங்களது தொழில் மற்றும் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் வீட்டிற்கு ஒரு மண்பானை வாங்கி பொங்கல் வைப்பதற்கும் அரசு விழிப்புணர்வு செய்ய வேண்டும். நியாய விலை கடைகளில் பொங்கல் பரிசுடன் பொங்கல் பானை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மண்பானையில் தயாராகும் பொங்கலை உடலுக்கு ஆரோக்கியமானதாகும். தற்போது அரை கிலோ கொள்ளளவு கொண்ட மண்பானை நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ கொள்ளளவு கொண்ட மண்பானை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்கின்றோம் என்று அவர் தெரிவித்தார்.
பொங்கல் பானையெல்லாம் செஞ்சிட்ருக்குறோங்க. இப்போ மழை காலத்தில் கஷ்டம் தானுங்க. ஏதோ பொங்கல் பானை மக்கள் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பானை எடுத்தாலும் போதுங்க. ஏதோ அரை கிலோ பானை நூறுரூவா, ஒரு கிலோ பானை நூற்றம்பது ரூபாய்ங்க. ஏதோ வீட்டுக்கு ஒரு பானை எடுக்கிற மாதிரி மக்கள் எடுத்தாலே எங்களுக்கு ஏதோ இந்த கட்டுப்படி ஆகுங்க. சில பேர் பானையே எடுக்கிறது இல்லைங்க, குக்கரில் வச்சுக்கிறாங்க. அப்புறம் நாங்கள்லாம் செஞ்சு வேஸ்ட்டாக போகுதுங்க. குக்கரில் தயவு செய்து வைக்க வேண்டாங்க யாருமே. மண்பானை வாங்கி வைங்க.